ஜாலி பண்ணாரு லைப்ப ஜாலி பண்ணாரு ராஜா போல வாயன்னுன்னு ஆசைப்பட்டாரு ஃபேஸ்புக்கில இன்ஸ்டால்ல விளம்பரம் பாத்து சேர் மார்க்கெட்டுல மனத்த எல்லாம் போட்டார் நேத்து ஆசை மேல ஆசை காட்டி மயக்கிட்டாருங்க பேத்தி தந்தரமா கேத்துட்டான்னுங்க பூர சோசனி கடன தாங்க போட்டு

என்ன போல யாரும் ஆக வேணாம் அதிக ஆசையால போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்